பிரதமர் நரேந்திர மோடி தான் தனக்கு எல்லாம் என அவருக்கு ஒத்து கொண்டிருந்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என திண்டுக்கல் எலியோனி மன்னார்குடியில் நடைபெற்ற கூட்டத்தில் விமர்சனம் செய்துள்ளார் இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக கூறிய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபது கோடி பேருக்கு வேலை தந்திருக்கலாம் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன் என கூறிய டுபாக்கூர் மந்திரவாதி போல் வாக்குறுதி அளித்தார் என்று அந்த மந்திரவாதியின் முகத்திற்கிழையே போகிற நாள்தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மோடிக்கு இதுதான் கடைசி தேர்தல் ஏனெனில் அவரது பொய் பிரச்சாரங்கள் முழுவதும் இந்தியா முழுவதும் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது மணிப்பூர் மாநிலத்தில் இருநூறு தேவாலயங்களும் நூற்று எண்பது இந்து கோவில்களும் இடித்து நிர்மூலமாக்கப்பட்டு ஒரு லட்சம் மக்கள் அகதியாக உள்ளனர் மணிப்பூர் மாநிலத்தில் இரண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர் மணிப்பூர் மாநிலத்தை எட்டி பார்க்காத பிரதமர் நரேந்திர மோடி ஓட்டுப்பிச்சு எடுப்பதற்காக தமிழகத்திற்கு இதுவரை எட்டு முறை வந்துள்ளார் உண்மையாக இந்தியாவில் நேசிக்கும் பிரதமர் என்றால் இந்நேரம் அவர் மணிப்பூர் மாநிலத்திற்கு சென்றிருக்க வேண்டும் ஏன் இதுவரை மணிப்பூர் மாநிலத்திற்கு செல்லவில்லை பாராளுமன்றத்தில் மணிப்பூர் சம்பவம் குறித்து பேசுவதில் மானம் காத்த பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் ஆராசா பேசுகையில் மத்திய குழு ஏழு லட்சம் கோடி பாஜக அரசு ஊழல் செய்திருப்பதாக மத்திய அரசு தணிக்கை அளித்த போதும் மணிப்பூர் மாநில சம்பவம் குறித்து பேசும் போதும் அதானிக்கும் அம்பானிக்கும் இருபது லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்தது குறித்து கேட்டபோதும் மௌனமாக இருந்த பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகள் போராட்டம் நடத்தி தற்கொலை செய்து கொண்டது என அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் வாய் திறந்து பேசாமல் அமைதியாக இருந்தார் பிரதமர் மோடிதான் தனக்கு எல்லாம் என கூறி கடந்த நான்காண்டுகள் ஒத்து ஊதிக் கொண்டிருந்தவர் எடப்பாடி பழனிசாமி குடியுரிமை திருத்தச் சட்டம் ஆதரித்து பாராளுமன்றத்தில் வாக்களித்தது விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை ஆதரித்து வாக்களித்தது ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி தற்போது நாங்கள் சுயமரியாதையோடு இருக்கிறோம் என கூறி மத்திய அரசிற்கு ஒத்து கொண்டிருந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்றும் திமுக கொள்கை பரப்பு செயலாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான திண்டுக்கல் லியோனி மன்னார்குடியில் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து வாக்கு சேகரித்த போது பேசினார் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கள்ளக்கூட்டணி வைத்திருப்பதால் தான் இதுவரை பிரதமர் மோடியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றும் அவர் தெரிவித்தார் குடியுரிமை அமல்படுத்தப்பட்ட போது அதை ஆதரிச்சு ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளுக்கான சட்டம் எதிரான சட்டம் இயற்றப்பட்ட போது அதை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி இப்ப வந்து மரியாதையோடு நாங்கள் வெளியே வந்திருக்கிறோம்